ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடையை தான் நம்ம போட்டு காட்டணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து மாடலான ஒரு காது ஒன்று வச்சுருக்கேன், கொக்கி காதுன்னு. இந்த கொக்கி காதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரே பக்கத்தில் வர்ற மாதிரி வச்சுருக்கிறேன் காது. பின்னாடி பாருங்கள், காது வந்து பின்னாடி வந்து குத்தாமல் கொள்ளாமல் அழகாக இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் இந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த காது எப்படி போடலான்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லிக்கிறேன் பாருங்கள். கமாண்டில் வந்து போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்தமாரி டிசைனுக்கு வந்து 7.5 வெட்ட சொல்லியிருந்தேன். 7.5 வெட்ட சொல்லியிருந்தேன். அவன் வந்து சாதா அதுமாரி சாதா பின்னுறதா இருந்தாக்கா 7 அடி வெட்ட சொன்னேன். இந்தமாரி பூ போடுறதா இருந்தால் 7.5 வெட்ட சொன்னேன். அவங்க மறுபடியும் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க இதோட அளவு என்னான்னு. அளவு நான் சொல்லியிருக்கேன், மறுபடியும் கேட்குறாங்க. இதுக்கு நான் அதுக்கு வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து 20 தான், அடி 20 போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் வேணால் எண்ணி காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. 20 போட்டிருக்கேன். அகலம் வந்து 8 போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8. இவ்வளோ அழகாக தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இது வந்து 20, நீட்டில் 20ம் அகலத்தில் 8ம் போட்டிருக்கிறேன். 7.5 அடி மர ஸ்கேலால் 7.5 அடி வெட்டியிருக்கிறேன். வெட்டி இந்த டிசைன் நான் போட்டிருக்கிறேன். சாதாவுக்கு 7 வெட்டிக்கோங்க. அதாங்க, சும்மாவே என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதனால் நான் சொல்கிறேன் அளவு. இந்த காதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த காது எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த காதை இந்த கூடைக்கு வந்து நம்ம காது போடுறோம். இதை பாருங்கள், இந்த காது பின்னாடிலாம் பாருங்கள் அழகாக இருக்குது, பஞ்சாட்டம் இருக்குது, கையில் குத்தில். பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது காதோட பேர் வந்து ஊக்கு காது. ஊக்குக்கு ரெண்டு பேர், சட்டை ஊக்குக்கு ரெண்டு விதமாக இருக்குது பாருங்கள். அதனால் இது ஊக்கு காதுன்னு வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து அளவு வந்து ஒயர் வெட்டியிருக்கேன் பாருங்கள். உள் ஒயர் வந்து 4 அடியில் 2 வெட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், உள் ஒயர் வந்து 4 அடியில் 2 ஒயர் வெட்டி ரெண்டையும் இந்த லூப்பில் போட்டு இந்த நாட்டில் போட்டு எடுத்துக்கிறோம். நீங்கள் சமமாக வச்சு இந்த நாட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. சமமாக அதை இருக்குது பாருங்கள், சமமாக இருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. 4 அடி உள் ஒயரு, 2 ஒயர் வெட்டியிருக்கேன். 2 ஒயரையும் உள்ளே கோத்துருக்குறேன்.
இப்போ வந்து இந்த சைடில் உள்ள ஒயரும் இந்த சைடில் உள்ள ஒயரும் அளவு வந்து 7.5 அடி, 7.5 அடி வெட்டியிருக்கேன். பச்சை வந்து இதில் இது உள்ளே போட்டு சொருவி விட்ருக்கேன். ரோஸையும் இது உள்ளே போட்டு சொருவி இருக்கிறேன். 4 நாட்டில் சொருவிட்டேன். இதை பாருங்கள், ஸ்ட்ராங்காக இருக்குது. உள்ளே சொருவிட்டேன். இப்போ வந்து நம்ம காது போடுறோம். உள் ஒயர் வந்து 2 ஒயரு 4 அடி, வெளி ஒயர் வந்து 4 ஒயரு 7.5 அடி. இதோ 2 இருக்கா, இதோ 2 இருக்கா, 4 ஒயரு. இதில் வந்து அதை ரெண்டையும் சேர்த்தா இதுவும் 4 ஒயரு தான். நடு சென்டரில் உள்ள உள் ஒயரும் 4 அடி, அதை ரெண்டையும் சேர்த்தா 4 வரும். இதில் தான் நம்ம இப்போ வந்து காது போட போகிறோம். இது வந்து ரோஸ், இந்த காதுக்கு வந்து ரோஸ் வந்து வெளியில் வச்சுருக்கோம். அதேமாரி ரோஸ் வந்து அதில் நான் வெளியில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வெளியில் இருக்கா ரோஸு, பச்சை வந்து இந்த சைடில் இருக்குது, உள் சைடாக இருக்குது. அதனால் உள் சைடுக்கு வந்து பச்சை நான் இங்கே சொருகியிருக்கேன். வெளி சைடுக்கு வந்து ரோஸ் வச்சுருக்கிறேன். எப்படி நம்ம மொதல் எப்படி பின்னுறோமோ அதை பார்த்துட்டு தான் மறுபடியும் அந்த காதை அந்த சைடில் நீங்கள் வந்து உள்ளே வந்து கோக்கணும். இப்போ நான் போடுறேன் பாருங்கள். இந்த ரோஸ் ஒயர் எடுத்துக்குவோம். இந்த 2 ஒயருமே இப்படி பிடிச்சிக்கோங்க, நாலாயிடும் நாலாயிடும். இங்கே பாருங்கள், இது அந்த ஒயரை எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். மேலே வச்சு இந்த ஒயர் உள்ள எடுத்து இந்த லூப்பு உள்ளே போடுறோம். மேலே வச்சுக்கணும். எப்போ வச்சாலும் மேலே மொதல் எடுத்தவுடனே மேலே தான் வைக்கணும். மேலே வச்சு இப்படி நம்ம இழுத்துக்கணும். கிட்ட இழுத்துக்கிட்டோமா, அடுத்தது வந்து கீழே இந்த ஒயரை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். கீழே வச்சு இது உள்ள இந்த லூப்பு உள்ள போட்டு இழுத்துக்கணும். கிட்ட வச்சு தான் உங்களுக்கு காட்டுறேன். கட்டையை போட்டு பழவு கட்டையை போட்டு கிட்டே வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டையும் ஒன்றா வந்துட்டு இப்போ இந்த ஒயரை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதையும் அப்படியே இப்படி மேலே வைக்கிறோம். இந்த ஒயர் ஒண்டியும் டிஸ்கோ ஒயர் ஒண்டியும் வளையும் இப்படி வச்சு மேலே வச்சு இந்த லூப்பு உள்ள இந்த ஒயரை இழுத்துக்கணும். கீழால் கொண்டு வந்து மேலே இழுத்துக்கணும். மேலே இழுத்து இதை பாருங்கள் இப்படி நெருக்கிக்கணும். நெருக்கிட்டோமா, இப்போ வந்து இந்த மறுபடியும் இந்த ஒயரை கீழே வைக்கிறோம். ஒரு ஒயரை 2 நடை நம்ம பின்னுறோம். கீழே வச்சு நம்ம வந்து இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்து இப்படி நெருக்கிக்கிறோம். நெருக்கிட்டோமா, இது அப்படியே ஊக்கு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஒயரை எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். மேலே வச்சு இந்த ஒயரை கீழே விட்டு இப்படி இழுத்துறோம். இந்த லூப்புள்ள கீழே விட்டு இழுத்துறோம்.
இப்படி இழுத்துக்கிட்டு மறுபடி இந்த ஒயரை கீழே வைக்கிறோம். கீழால் வச்சு இது உள்ளே ஒரு நடைக்கு ரெண்டு நடை இந்த காதை பார்த்து நீங்கள் போடுங்க, கரெக்டாக வந்துடும். ஒரு நடை பார்த்த உடனே போடாதீங்க, குழப்பமாக இருக்கும். இழுத்துக்கிட்டு இப்போ வந்து இந்த பச்சை ஒயரை இப்படி தான் வரும் காது, பார்த்துக்கோங்க. இந்த பச்சை ஒயரை எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். மேலே வச்சு இந்த ஒயரை வந்து இது உள்ள முடிச்சு போடுவோமே அதேமாரி தான் இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு மறுபடி இந்த ஒயரை கீழே வைக்கிறோம். கீழே வச்சு மறுபடியும் இந்த ஒயரை எடுத்து மேலே இது உள்ளே போடுறோம். நல்லா தெளிவாக சொல்கிறேன், பொறுமையாகவும் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. பார்த்து இந்தமாரியே போடுங்க, புரியலங்காதீங்க. போட்டுட்டு மறுபடி இந்த ஒயரை மேலே வைக்கிறோம். மேலே வச்சு எப்போ நம்ம ஃபஸ்ட்டில் எடுக்கும் போது அந்த ஒயரை மேலே வச்சு தான் இதை உள்ளே போடணும். அப்புறம் ரெண்டாவது தான் கீழே வச்சு நம்ம இழுக்கணும். இதேமாரி இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால இழுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வந்து இது ஒன்று கொஞ்சம் போட்டுக்கிட்டு மறுபடியும் ரெண்டு சுற்று நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். கீழே வச்சு மறுபடியும் இந்த ஒயர் வந்து ஒன்றா வச்சுக்கோங்க, பெறலாமல் அழகாக வரணும். ஏன்னா ரெண்டு ஒயர் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்கான காதாக கிடைக்கிது. இது ஒத்த ஒயரில் வச்சா நெளியுது, ரெண்டு ஒயரில் வச்சா நல்லா அழுத்தமாக இருக்குது. இதேமாரியே தான் நம்ம பின்னிக்கிட்டு வரணும். பாருங்கள், நல்லா அழுத்தமாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. பின் சைடு நல்லா பட்டையாக குத்தாமல் இருக்குது. நான் வச்சுட்டு கடைசியாக பின்னும் போது நான் காட்டுறேன். இங்கே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வரைக்கும் நான் போட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு 3 நாட்டு, இதில் ஒரு நாட்டு, இதில் 2 நாட்டு போட்டோம்னா முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இது போட்டு முடிச்சிட்டேன்னா இதில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்படி மேலே வச்சு இது உள்ள அந்த அளவுக்கு உள்ள இதுமாரி இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு அப்புறம் கீழே வைக்கணும். கீழே வச்சு இந்த அளவுக்குள்ளே இழுக்கணும். நல்லா நெருக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இதை என்ன பண்ணுறோம், இதை எடுத்து இப்படி மேலே வைக்கிறோம். மேலே வச்சு இந்த லூப்பில் போட்டு இழுத்துக்கிறோம். பெறலாமல் ஒரே பக்கம் பெறல்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து மறுபடி கீழே ஒயர் பிறண்டுக்குது. போட்டுட்டு இதை என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்க, இப்படி வச்சு இந்த லூப்பில் போட்டு அப்படியே இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு மறுபடியும் இதை கீழே வைக்கிறோம். நான் ரெட்டை ஒயரில் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரெட்டை ஒயர் வேணாம், ஒத்த ஒயரில் போட்டுக்கலாம்னு நினச்சிங்கனாக்கா ஒத்த ஒயரில் போட்டு பாருங்கள். இப்போ வந்து எல்லாமே போட்டேன். நான் வந்து இந்த இதுக்கு வந்து 44 கொக்கி போட்டிருக்கிறேன். அதேமாரி இப்போ நம்ம எண்ணிக்க வேண்டியதான். 1 2 இப்படி தான் எண்ணணும். 1 2 5 6 7 8 19 20 21 22 23 25 26 30 31 32 35 36 37 39 40 41 42 43 இருக்குது. இதை என்ன பண்ணுறோம், இப்படி மேலே வச்சு இப்படி இழுத்துக்கிறோம். இழுத்துக்கிட்டு மறுபடி கீழே அப்படி வச்சு அப்படியே இழுத்துக்கிறோம். இதில் வந்து 44 போட்டிருக்கேன். அதேமாரி 44 போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து சொருவ போகிறோம். சொருவ இதை வந்து காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த காது ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இதை என்ன பண்ணுறோன்னாக்கா, நான் வந்து இந்த 3 நெல்லிக்காய் நாட்டிலே நேராக வந்து இந்த ரோஸுக்கும் கீழே இந்த நாட்டில் வந்து நான் சொருவி இருக்கிறேன். சொருவி இந்த இடத்துல நம்ம கட்டு போட்டுருணும். இந்த நாட்டுக்கும் மேலே இதில் நம்ம கட்டு போடணும், இதில் ஒரு கட்டு போடணும். இதை போட்டு காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி சுற்று வயரை எடுத்து இந்த ரெண்டு பக்கத்துலேயும் போட்டுக்க வேண்டியதான். இது இருக்கு பாருங்கள் இந்த நாட்டில்.
அதுக்கப்புறம் இந்த நாட்டில் போட்டு குத்து ஒயரில் உள்ளே வச்ச ஒயரு, அந்த ஒயரை வந்து முன்னாடி நம்ம வந்து ஒரு முடிச்சு போட்டுக்குவோம். ரெண்டுலேயும் சொருவி ஒரு முடிச்சு போட்டு நம்ம அதில் சொருவிக்க வேண்டியதான். இதோ இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து நாளையும் ஒன்று ஒன்றா எடுத்து சொருனாலும் சரி, அப்படியே சொருனாலும் சரி, இப்படியே நம்ம சொருவிக்க வேண்டியதான். சொருவிட்டு இதை அழகாக கட்டு போடலாம். இது வந்து நம்ம வந்து நான் இந்தாண்ட வந்து பச்சையில் தான் கட்டு போட்டிருக்கேன். இந்த சைடு காது அதேமாரி பச்சையில் நம்ம போட்டுக்க வேண்டியதான். இது வந்து கட்டு போடுறதுக்கு அளவுக்கு நல்ல பெருசாக தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறோம்னாக்கா இதை அப்படியே நம்ம உள்ளே தள்ளுறோம். இந்த சொறி இருக்குமே அதுலேயே இப்படி தள்ளிக்கங்க. இதில் ஈஸியாக கட்டு போட்டுடலாம். தள்ளிட்டு இதை என்ன பண்ணுறோம்னாக்கா இந்த கேப்லேயே நம்ம வந்து சொருவிக்க வேண்டியதான். சுற்றிலும் கட்டு தேவையில்லை. இதை பாருங்கள், ஒன்றை எடுத்து இந்த கேப் இருக்குது பாருங்கள், இப்படி போட்டு சொருவிட்டு இந்த கேப்லேயே சொருவி கட்டு போட்டதே தெரியாது. இந்த கேப்லேயே சொருவி இது உள்ளே போட்டுற வேண்டியதான். இதில் போட்டு மறுபடியும் இன்னொரு சுற்று இதில் மறுபடியும் அதேமாரி இன்னொரு சுற்று இதில் போட்டு இதில் சொருவி இதில் நம்ம போட்டுக்க வேண்டியதான். அப்படியே இன்னொரு ஒயர் இருக்குது பாருங்கள். இந்த ஒயரை எடுத்து இந்த பச்சையில் இதுக்கு நேராக உள்ள பச்சையிலையும் இந்தமாரி கட்டி இந்த கேப் உள்ளே விட்டு அப்படியே நம்ம போட்டு விட்டுற வேண்டியதான். அப்படியே அழகாக இதில் வந்து கட்டு போட்டால் அழகாக நிற்கும். இதுதான் காது. இதேமாரி போட்டுக்கோங்க. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் போட இருக்கிறேன், உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன்.